ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 19-2-2025 பிப்ரவரி புதன்கிழமை, உத்தராயணம், குரோதி மாசி மாதம் 7ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 9:30 to 10:30, மாலை 1:30 to 2:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 12 to 1:30, குளிகை 10:30 to 12, யமகண்டம் 7:30 to 9. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கும்பலக்னம் இருப்பு 3 நாளிகை 47 வினாடி. சூரிய உதயம் 6:33, கரணன் 6 to 7:30. திதி இன்று காலை 6:13 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை 9:27 வரை சுவாதி, பின்பு விசாகம். நாமயோகம் இன்று காலை 8:42 வரை விருத்தி, பின்பு துருவம். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம். கரணம் இன்று காலை 6:13 வரை வணிசை, பின்பு இரவு 7:08 வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று காலை 9:27 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நேத்திரம் இன்று காலை 8:13 வரை 2 கண், பின்பு மாலை 3:34 வரை 1 கண், பின்பு 2 கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுகம், கடகம் ஜெயம், சிம்மம் அமைதி, கன்னி மகிழ்ச்சி, துலாம் உயர்வு, விருச்சிகம் புகழ், தனுசு ஆதாயம், மகரம் உற்சாகம், கும்பம் சாந்தம், மீனம் நன்மை. பிறந்த நாள் சத்ரபதி சிவாஜி பிறந்த தினம். தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர் பிறந்த தினம். நிக்கோலாஸ் கோப்பர்னிக்கஸ் பிறந்த தினம். நினைவு நாள் கோபாலகிருஷ்ண கோகலே நினைவு தினம். பொன்மொழி: நல்ல காரியங்களை நாமாக தேடி செய்ய வேண்டுமே தவிர நல்ல காரியங்கள் தாமாக வந்து சேருவதில்லை. குட்டி கதை. நீங்கள் கோபப்படாமல் இருக்க காரணம் என்ன? காட்டில் இருந்த அந்த சிங்கம் தன்னைத்தானே நொந்து கொண்டது. எனக்கு இவ்வளவு பலம் இருந்தும் இரும்பு போன்ற உறுதியான நகங்களும் பற்களும் இருந்தும் என்ன பயன்? நிம்மதியாய் இருக்க முடியவில்லையே. கேவலம் இந்த சேவல் கூவும் சப்தம் என்னை நடுங்க வைக்கிறது. இம்மாதிரி பயந்து கொண்டே எத்தனை நாளைக்கு தான் வாழ்வது என தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டது. அப்போது அங்கே வந்த யானை ரொம்ப கவலையோடு வேகமாய் காதுகளை முன்னும் பின்னும் அசைத்தது. அதை பார்த்த சிங்கம், என்னப்பா உனக்கு என்ன கவலை? உன்னை எதிர்க்கும் அளவுக்கு எந்த பிராணியாவது இருக்கிறதா? உன் உடலை பார்த்தாலே எல்லாம் பயந்து ஓடுமே, நீ எதற்காக கவலையோடு இருக்கிறாய் என்று கேட்டது. இதோ என் காதுக்கு அருகில் பறக்கும் குளவியை பார்த்தாயா? இது என் காதுக்குள் போய் கொட்டினால் உயிர் போவது போல வலிக்கும். அதற்காக தான் குளவி காதுக்குள் சென்று விடாமல் இருக்க காதுகளை ஆட்டிக்கொண்டே இருக்கிறேன் என்றது யானை. யானை சொன்னதை கேட்டதும் சிங்கம் யோசித்தது.
இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஏதோ ஒரு கவலை இருக்கத்தான் செய்கிறது. அது போன்ற கவலைதான் எனக்கும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் நான் கவலையை மட்டுமே நினைத்து வாழ்க்கையில் உள்ள இன்பங்களை இழந்து கொண்டிருக்கிறேனே என்று நினைத்து வெட்கப்பட்டது. அன்று முதல் கவலையை விட்டுவிட்டு மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்தது சிங்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.